Welcome back to our channel. இன்னைக்கு நம்ம UPSC toppers answer copy அனாலிசிஸில் All India Rank one U P S C twenty twenty four topper Aditya Vikram அகர்வால்ஸோட answer காப்பியை தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு கொஷினை படித்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த டாப்பர் எப்படி கிரியேட்டிவாக answer பண்ணியிருக்காரு அப்படின்றத அனலைஸ் பண்ணலாம். What do you understand from land subsidence? Explain the various reasons behind land subsidence. Recommend measures to arrest the calamity. Ten marker கொஷினாக கேட்டிருக்காங்க. ஒன் ஃபிஃப்டி வேர்ட்ஸ், அதாவது மேக்ஸிமம் ஒரு டூ பேஜ் தான் கொடுத்துருப்பாங்க, அதுக்குள்ளே answer எழுதணும். ஸோ அதை தான் இந்த டாப்பர் வந்துட்டு பெஸ்ட்டாக பண்ணியிருக்காரு. ஓவரால் இந்த கொஷினை படித்தப்பே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டோம். மேஜராக வந்துட்டு ரெண்டு காம்பனண்ட்டு தான் கொஷினில் இருக்குது. அடிஷ்னலாக வந்துட்டு இந்த பர்டிகுலர் கொஷின் நம்மளுடைய ஜிஎஸ் பேப்பர் த்ரீ மெயின் சிலபஸில் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் காம்பனண்ட்லேருந்து கேட்டிருக்கிறாங்க. சரி, ஆன்சரை இப்போ அனலைஸ் பண்ணலாம். இந்த பர்டிகுலர் ஆன்சரை பார்த்தோன்னு ஒரு விஷயம் ரொம்ப விசிபிளாக கிளியராக இருக்குது. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு வந்துட்டு ப்ராப்பர் இன்ட்ரடக்ஷனோட ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு ஆன்சரை. அதுக்கப்புறம் வந்துட்டு பாடி ஆஃப் the answer எடுத்துகிட்டு வந்திருக்காரு. பாடி ஆஃப் the ஆன்சரில் குறிப்பாக வந்துட்டு இங்கே ரெண்டு மேஜர் காம்பனண்ட் கொஷினில் கேட்டிருக்காங்க. அதனால் இந்த பர்டிகுலர் டாப்பருமே வந்துட்டு ஓவரால் வந்துட்டு ரெண்டு மேஜர் சப்ஹெட்டிங் வந்துட்டு கொண்டுட்டு வந்திருக்காரு. ஆன்சரை வந்துட்டு கன்க்ளூட் பண்ணுறப்ப கிறிஸ்பாக வந்துட்டு கன்க்ளூஷன் வந்துட்டு மூணு லைனில் வந்துட்டு அட்ரஸ் பண்ணியிருக்காரு. சரி, அது தவிர வந்துட்டு இன்ட்ரடக்ஷன் பார்க்குறப்ப one of the attractive thing என்னன்னா, இவர் எடுத்தோன்னு வந்துட்டு இன்ட்ரடக்ஷனை கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ்டு அப்ரோச்சில் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்துட்டு நம்ம எப்பயுமே வந்துட்டு இன்ட்ரடக்ஷன் டூ மேஜர் டைப்ஸில் தான் யூபிஎஸ்சி மெயின்ஸ் எக்ஸாமில் எழுத முடியும். ஒன்று கன்வென்ஷனல் அப்ரோச், அதாவது டெஃபினிஷனோட what when Y காம்பனண்ட்டோட answer பண்ணுறது. செகண்டு கரண்ட் அஃபேர்ஸை லிங்க் பண்ணி எழுதுறது. கரண்ட் அஃபேர்ஸை லிங்க் பண்ணுறதுல தான் நிறைய டைமென்ஷன்ஸும் க்ரியேட்டிவிட்டியும் இருக்குது. அதுலேயும் வந்துட்டு ரெலவெண்ட்டான கரண்ட் அஃபேர்ஸ் டேட்டாவை எக்ஸாமில் கொண்டுட்டு வர்றதுல தான் நம்மளுடைய கெட்டிக்காரத்தனம் இருக்குது, மார்க்ஸ் அதிகமாக ஃபெச் பண்ணுறதுக்கு. அதை தான் இந்த டாப்பர் பண்ணியிருக்காரு. ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸை இன்க்ளூட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த டெஃபினிஷனல் அப்ரோச் உள்ளார போயிருக்கிறாரு. ஸோ இவருக்கு இந்த இன்ட்ரடக்ஷனுக்கு உண்டான மேஜர் மார்க் ஒன் மார்க் ஈஸியாக கொடுத்துருவாங்க. கன்க்ளூஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கமிட்டி ரிப்போர்ட் ரெலவெண்ட்டாக இருக்கிறத வந்துட்டு எடுத்து கோட் பண்ணியிருக்கிறாரு. இதை தான் வந்துட்டு நான் ரிப்பீட்டேட்டிவாக சொல்லுவேன். ஒரு ஜிஎஸ் பேப்பர் த்ரீ மெயின்ஸில் answer ரைட்டிங் பண்ணுறோன்னா நம்ம முடிஞ்ச அளவு வந்துட்டு டயக்ராம்ஸு, டேட்டாஸு, கமிட்டி ரிப்போர்ட்ஸு, அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் லிங்கேஜஸ்ஸு இதை வந்துட்டு நம்ம answer ரைட்டிங்கில் கொண்டுட்டு வந்தாலே இது வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு எக்ஸ்ட்ரா வேல்யூ அடிஷன் கிடைக்கும். அதனால மார்க்ஸ் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வரோம். ஸோ இந்த கமிட்டி ரிப்போர்ட் கொண்டுட்டு வந்ததுனாலே கன்க்ளூஷனில் இவருக்கு ஈஸியாக ஒன் மார்க் கிடைச்சிரும். சரி, இப்போ பாடி ஆஃப் the ஆன்சரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மேஜர் காம்பனண்ட்டு, அதுக்கு ரெண்டு சப்ஹெட்டிங் கொண்டுட்டு வந்துட்டாரு கொஷினில் இருந்த மாதிரி.
அது தவிர வந்துட்டு பர்டிகுலராக உள்ளார வந்துட்டு ஃபஸ்ட்டு சப்ஹெட்டிங்கில் ரெண்டு காம்பனண்ட்டாக பிரிச்சிருக்கிறாரு. நேச்சுரல் ஃபேக்டர், ஆந்த்ரோபோஜெனிக் ஃபேக்டர், ரெண்டுத்துலேயுமே மூணு மூணு பாயிண்ட்டு, அப்போ ஆறு பாயிண்ட் எழுதியிருக்கிறாரு. ஒரு பாயிண்ட்டுக்கு அரை மார்க்குன்ற விகிதத்தில் த்ரீ மார்க்ஸ் ஈஸியாக ஃபிட்ச் பண்ணிடுவார். இது தவிர இவர் டயக்ராம் பண்ணியிருக்கிறது க்ரியேட்டிவாக இருக்குது. இதுக்கு அந்த எக்ஸ்ட்ரா ஹாஃப் மார்க் இவருக்கு ஈஸியாக கிடச்சிரும். செகண்ட் மேஜர் சப்ஹெட்டிங்கை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக வந்துட்டு அண்டர்லைன் பண்ணியிருக்காரு கீவேர்ட்ஸை, எக்ஸாம்பிள்ஸ் எங்கே தேவைப்படுதோ அதை கரெக்டாக ரெலவெண்ட்டாக கோட் பண்ணியிருக்கிறாரு. குறிப்பாக அஞ்சு பாயிண்ட் எழுதியிருக்கிறாரு. ஒரு பாயிண்ட்டுக்கு அரை மார்க்குன்ற விதத்தில் ரெண்டரை மார்க் கிடைச்சிரும். இப்போ ஓவரால் இந்த பர்டிகுலர் answer ரைட்டிங்கை பொறுத்த வரைக்கும் இன்ட்ரடக்ஷனில் ஒரு மார்க்கு, கன்க்ளூஷன் ஒரு மார்க், ரெண்டு மார்க் ஆயிடுச்சு. பாடி ஆஃப் the ஆன்சரில் ஃபஸ்ட்டு மேஜர் சப்ஹெட்டிங்கில் மூணு, செகண்ட் மேஜர் சப்ஹெட்டிங்கில் two and half, so five and half வந்துருச்சு. இந்த வேல்யூ அடிஷனுக்கு ஒரு ஆஃப். இப்போ six mark body of the ஆன்சரில் introduction கன்க்ளூஷனில் one one. அப்போ ஓவரால் வந்துட்டு இந்த பத்து மார்க் ஒரு கொஸ்டினில் மேக்ஸிமம் மார்க்கான எயிட் மார்க்ஸை ஈஸியாக அந்த டாப்பர் ஃபெர்ச் பண்ணிடுறாரு. இவருடைய கன்சிஸ்டன்ட் ஹேபிட் என்ன நம்ம லேர்ன் பண்ணிக்கணும் அப்படின்னா, நான் எப்பயுமே வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ரிப்பீட்டேட்டிவாக சொல்கிறது, ஒரு டென் மார்க்கர் கொஸ்டின் எழுதுறீங்கன்னா மினிமம் வந்துட்டு சிக்ஸ் பாயிண்ட்ஸ்லேருந்து டென் பாயிண்ட்ஸ் எக்ஸாமில் எடுத்துகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லுவோம். இந்த பர்டிகுலர் டாப்பரை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேஜர் சப்ஹெட்டிங்க்கு ஆறு பாயிண்ட்டு, செகண்ட் மேஜர் சப்ஹெட்டிங்க்கு அஞ்சு பாயிண்ட்டு, ஸோ ஓவரால் வந்து லெவன் பாயிண்ட்ஸ் எழுதியிருக்கிறாரு. அப்போ இவருக்கு அந்த minimum five and half marks ஈஸியாக வந்துடும். அது தவிர இன்ட்ரடக்ஷன் கன்க்ளூஷன் தவிர வேல்யூ அடிஷன் ஆர் கிரியேட்டிவிட்டிக்கு இந்த டாப்பர் அதிகமாக வந்துட்டு ஸ்ட்ரெஸ் கொடுத்துருக்கிறாரு. அண்ட் இன்ட்ரடக்ஷன் அண்ட் கன்க்ளூஷனை நல்லா பெட்டராக அட்ரஸ் பண்ணியிருக்காரு. இதனால தான் இவர் கன்சிஸ்டண்ட்டாக வந்துட்டு மெயின்ஸில் வந்துட்டு பெட்டர் மார்க் எடுக்க முடியுது. அதுலேயும் குறிப்பாக இவருடைய மார்க் ஷீட்டை பார்த்தீங்கன்னா eight hundred and fifty four marks எடுத்திருக்கிறாரு mains எக்ஸாமில். All India rank one Shakti துபேவே வந்துட்டு எயிட் ஃபார்ட்டி த்ரீ மார்க்ஸ் தான் எடுத்திருக்காங்க. அவங்களோட லெவன் மார்க்ஸ் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கிறாரு. அதனால தான் all India rank nine Aditya Vikram Agarwal கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கிற விஷயம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். குறிப்பாக இந்த ஜிஎஸ் பேப்பர் த்ரீல இவரோட மார்க்ஸை பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டிக்கு ஹண்ட்ரட் அண்ட் லெவன் மார்க்ஸ் எடுத்திருக்கிறாரு. இது வந்து ரொம்ப மேக்ஸிமம் மார்க்காக கன்சிடர் பண்ண முடியுது. சரி, இன்னைக்கு நம்ம என்ன இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் லேர்ன் பண்ணோம் டுடேஸ் வீடியோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரக்சர் ஆஃப் the answer ரொம்ப ரொம்ப முக்கியம் மெயின்ஸில். அதுலேயும் வந்துட்டு குறிப்பாக வந்துட்டு இன்ட்ரடக்ஷன் அண்ட் கன்க்ளூஷனை கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ்ட் அப்ரோச்சில் கொண்டுட்டு வந்தோம்னா அது எக்ஸாமினருக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். பாடி ஆஃப் the ஆன்சரை பொறுத்த வரைக்கும் subheading cum point wise approach கண்டிப்பாக வந்துட்டு ஃபாலோ பண்ணணும். முடிஞ்சாலும் வந்துட்டு ஃப்ளோ சார்ட்டை schematic diagram based approach and examples எங்கெல்லாம் யூஸ் பண்ண முடியுமோ அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். சரி, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம G S paper three disaster management component எழுதுகிறப்ப கண்டிப்பாக வந்துட்டு இந்த விஷயங்களை நம்மளும் இன்கார்பரேட் பண்ணால் all India rank nine Aditya Vikram Agarwal மாதிரி நம்மளுமே வந்துட்டு மெயின்ஸ் எக்ஸாமில் டாப் மார்க் எடுக்கிறதுக்கு மேக்ஸிமம் வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய answer ரைட்டிங்கில் நீங்கள் ஏதாவது சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணுறீங்க, இல்லைன்னு இன்னும் ஏதாவது ஃபர்தர் ஃபீட்பேக் வேணும் அப்படின்னு நீங்கள் வந்துட்டு யோசிச்சிங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டெலகிராம் வந்துட்டு குரூப் கொடுத்துருக்கோம், அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபர்தராக வந்துட்டு நம்மளை மென்டர்ஷிப் ப்ரோக்ராம்லேயும் கான்டாக்ட் பண்ணி உங்கள் டவுட்ஸை அட்ரஸ் பண்ணிக்கலாம். Thank you students.